விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்களவாயில் இயங்கி வரும் டேனி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஐந்தாம் வருட ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் டேனி கல்வி நிறுவன செயலாளர் ஸ்டெல்லா குணசீலி, பள்ளியின் துணைத் தலைவர் ஜாஸ்பர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டனர். திண்டிவனம் கல்வி மாவட்ட துணை ஆய்வாளர் விநாயகமூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகள் மூலம் தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். கல்வியாளர் டாக்டர் சக்திவேல், பள்ளியின் முதல்வர் மகாலட்சுமி ஆண்டு விழாவின் திட்ட தலைவர்களாக விழாவினை ஒருங்கிணைத்தனர். பேராசிரியர் பரிதி ஓவியா அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியர் கனிமொழி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஆசிரியர் கயல்விழி நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்டம் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.